படிக்கப் போன பாம்பு. ஆசிரியர் பாட்டு பாடினார். குழந்தைகள் சேர்ந்து பாடினர். பாம்பு அண்ணா எங்கே போறீங்க? பாம்பு அண்ணா எங்கே போறீங்க? நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கப் போறேனே. பக்கத்தில் ஒரு புளிய மரம். அதில் பாம்பு ஒன்று இருந்தது. பாட்டு சத்தம் கேட்டு முடிந்தது. மரத்தை விட்டு இறங்கியது பாம்பு. குழந்தைகள் பாடினர். பாடிக்கொண்டே ஆடினர். பாம்புக்கும் படிக்கும் ஆசை வந்தது. மெல்ல வகுப்புக்கும் வந்தது பாம்பு. இதை ஆசிரியர் கவனிக்கவில்லை. குழந்தைகள் பார்த்து விட்டனர். பாட்டை நிறுத்தினர். பா பா என்று பயத்தோடு கத்தினர். ஆசிரியருக்கு ஒரே குழப்பம். பாட்டு பாடாமல் என்ன பா பா? குரலை உயர்த்தினார் ஆசிரியர். பிரம்பை எடுத்து மேசை மேல் தட்ட நினைத்தார். வேகமாய் குனிந்து பிரம்பை எடுத்தார். அது பிரம்பு இல்லை, பாம்பு. ஆசிரியர் கையில் இப்போது பாம்பு. பா பா. ஆசிரியர் பதறினார். குழந்தைகள் சத்தமாகச் சொன்னார்கள். படிக்க வந்திருக்கு பாம்பு.